நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வினோதமான இன்றொரு தகவல் தான். இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் வந்துடுச்சு. அதில் மார்க் வந்து ரொம்ப கம்மியாக வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பையனை அடிக்கிறாரு. பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி மார்க்கு கம்மியாக வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காவல்துறையிலேருந்து கூப்பிட்டு விசாரித்து கொஞ்சம் பையனுக்கு புத்திமதியெல்லாம் சொல்லி அப்பாவுக்கு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. பையனால் என்ன மார்க் எடுக்க முடியுமோ அதுதான் அவனால் முடியும். நம்ம அடிக்கிறதுனாலையோ அல்லது திட்டுறதுனாலே சேஞ்சஸ் வருமானா கண்டிப்பாக வராது. அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அன்பால் சில அறிவுரைகளை சொல்லுங்கள், கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல் இப்போ plan upgrade கொடுத்துருக்காங்க. ஜூன் நாலு வரைக்கும் பழைய திட்டத்திலேயே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாயில் நீங்கள் ஜூன் நாலு வரைக்கும் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணும்போது ஆறு பர்சன்டேஜ் வந்து GST கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு பர்சன்டேஜ் அப்படின்றது நாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபதுக்கு ஆறு பர்சன்டேஜ் சேர்த்து வருமா, அல்லது ஒரிஜினல் காஸ்ட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா ஆல்ரெடி நம்ம ப்ராடக்டோட காஸ்ட்டை வச்சு அது கூட நம்மளுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டு GST சேர்த்தனா தான் நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வருது. இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்னென்னா, ஒரிஜினல் காஸ்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் GST கூடுதா அல்லது ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு GST கூடுதா அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்கிற பொருளோட உண்மையான ரேட்டு, ஆயுர்வேதிக் கேப்சூலோட உண்மையான ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. இதுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் GST போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. இப்போ இதை நம்ம ரெண்டையும் கூட்டி பார்க்கலாம். ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ப்ளஸ்ஸு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வருது. ஸோ இதை தான் நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது கூட ஒரு ஆறு பர்சன்டேஜ் GST சேர்த்துனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது இன்ட்டு ஆறு பர்சன்டேஜ் போட்டாங்க அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா நமக்கு வருது. ஸோ இதை ரெண்டையும் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ப்ளஸ்ஸு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரெண்டும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வருது. சப்போஸ் இந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு இன்ட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டோம் அப்படின்னா அதனுடைய GST பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வருது. பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ப்ளஸ்ஸு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரெண்டையும் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா வருது. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிள் தான். அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு மைனஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரெண்டையும் கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா டிஃப்ரெண்ட் வருது. இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாம் ஆல்ரெடி இப்போ பே பண்ணியிருக்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபா பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியை சேர்த்து தான் நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மொத்த அமௌண்ட்டுக்கும் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ அந்த ஜிஎஸ்டியை கழிச்சிட்டு ஒரிஜினல் அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு GST பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டாங்க அப்படின்னா நாம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய அந்த தொகை வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா வருது. ரெண்டுக்குள்ள different எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா மட்டுமே. இது வந்து எப்படி வரும், முழு தொகைக்கா அல்லது அந்த GST இல்லாமல் செலுத்தக்கூடிய தொகைக்கா அப்படின்றது நிறுவனம் சொல்லலை. ஏன்னா எம்டி சார் வந்து சொல்லிட்டார், ஆறு பர்சன்டேஜ் கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதை ஜூன் நாலுக்கு அப்புறம் மொத்த தொகைக்கா அல்லது அந்த அசல் தொகைக்கா அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த குழப்பம் உங்களுக்கு இப்போ வேண்டாம். ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் தான் அப்டேட் செய்ய போகிறோம். ஜூன் நாலுக்கு முன்னாடி பண்ணுறவங்களாம் நீங்கள் பழைய ரேட்லேயே நீங்கள் பண்ணலாம். அதுக்குண்டான அந்த ஆறு பர்சன்டேஜ் GST வந்து நிறுவனமே பே பண்ணிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்எம் பிளானு ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அது சார்ந்த தகவலை நான் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. மற்ற பிளானுக்கெல்லாம் ஜூன் நாலு வரைக்கும் நீங்கள் வந்து டைம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலே தான் வந்து GST கூடுன்னு சொல்லியிருக்கீங்க. எஸ்எம் பிளானுக்கும் அதே மாதிரி நீங்கள் ஜூன் நாலு வரைக்கும் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வியாக இருக்குது. நேற்று நடந்த லைவில் நிறைய நபர்கள் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம கேட்டு தெளிவான ஒரு விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சின்ன சின்ன செய்திகள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பேப்பர் மாதிரி சில நியூஸ் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்கீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பேப்பரில் நியூஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரெக்டாக எதுவாக இருந்தாலும் நிறுவனத்துக்கிட்டே அப்ரோச் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் பெரியவங்க ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, பாலை திறந்து வச்சுட்டு பூனையை குடிக்காத குடிக்காதன்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. அதுக்கு பாலை மூடி வச்சுட்டு அப்படின்னா பூனை குடிக்காது. அந்த மாதிரி நிறுவனத்தில் நீங்கள் யாரும் ஜாயின் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நிறுவனத்தை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்மளே ஜாயின் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தவறான நிறுவனமாக இருந்தால் அதுக்கு என்ன முடிவோ அவங்க எடுக்க போகிறாங்க. அதுக்காக நாம் யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.